அனைவருக்கும் வணக்கம். ஒரு காலத்துல, அதாவது 80s 90s குழந்தைங்க அவங்களுடைய காலத்துல ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கண்டிப்பாங்க. ஒன்னு ஸ்டூடெண்ட், என்னோட பேரண்ட்ஸ் பயங்கரமா கண்டிப்பாங்க. ஆனா இன்னைக்கு காலங்கள் மாறி கண்டிக்கிற பேரண்ட்ஸ் தலையில கல்லை தூக்கி போட்டு கொல்ல நினைக்கிறதும், சொல்லி கொடுக்குற வாத்தியாரை பாம்பு வச்சு கொல்ல நினைக்கிறதுன்ற காலன்றத இன்னைக்கு மாறி இருக்குன்றத உங்களுக்கு இந்த சம்பவத்து மூலமா புரியும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். நான் இப்ப சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதை பத்தி பேச போறோம் அப்படின்றத. ஸ்டேட் ஆஃப் ஹரியானால பிவானி மாவட்டத்துல 13 மாணவர்கள் சேர்ந்து பாம் எப்படி தயார் பண்றதுன்னு யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது teachers உட்கார சேருக்கு கீழே பாம் வச்சு வெடிக்க வச்சிருக்காங்க. அப்ப அவங்களுடைய எண்ணங்கள் எவ்வளவு கேவலமா இருக்குன்றத இந்த சம்பவத்து மூலமா நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அதிகபட்சமா teachers என்ன சொல்லியிருப்பாங்க? படின்னு சொல்லியிருப்பாங்க, டெஸ்ட் வச்சிருப்பாங்க, இது ரெண்டு தான் சொல்லியிருப்பாங்க. இப்ப இதுக்கே ஒரு பையன் வந்து பாம்பு வச்சு கொல்ல நினைக்கிறான்னா அவனுடைய வருங்காலத்தை யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, பாம்பு வைக்கிற அளவுக்கு teachers என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இது தனிப்பட்ட முறையாக இருந்தால் ஒருத்தரும் ரெண்டு பேரும் பண்ணியிருப்பான், 13 பேர் சேர்ந்து பண்ணியிருக்க மாட்டான். ஒரு கிளாஸ்ல பாதி பேர் இப்படி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ரீசன் இருக்கும், teachers கொடுக்குற ஹோம் ஒர்க்கோ இல்ல டெஸ்டோ தான். இதனாலதான் இந்த மாதிரி வேலையை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ப மாணவர்கள் படிக்க சொன்னா டீச்சர்ஸை கொல்ல வருவாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மகா ஒரு புண்ணியமான காரியத்தை செஞ்சதுக்கு ரெண்டு பேருக்கு நம்ம ரொம்ப thank பண்ணணும். ஒண்ணு அந்த மகா புண்ணியவான்களை பெற்ற பேரண்ட்ஸ் ஒண்ணு, ரெண்டாவது அந்த மகா புண்ணியவான்கள் கூடிய அந்த கவர்மெண்ட். இது ரெண்டுக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த பெருமைக்குரியவங்க ரெண்டு பேரு தான். எவ்வளவு அழகா அந்த பையனை வளர்த்துருக்கா, பசங்களை வளர்த்துருக்காங்க அப்படின்றத அந்த கவர்மெண்ட் எதுக்கு ரெண்டு சொல்லணும் அப்படின்னா, இவ்வளவு பண்ண அந்த பசங்களுக்கு வெறும் 1 வீக் சஸ்பென்ஷன், எவ்வளவு பெரிய தண்டாங்க அப்படின்றத இதன் மூலமா நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஒரு விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஒரு நடந்த சம்பவத்தை, இல்ல ஒரு ஃபேமிலி பணக்கார இருந்திருக்காங்க, நல்ல பணக்கார ஃபேமிலி. அந்த ஊர்ல ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு இந்த பணக்கார ஃபேமிலி பாதி ஃபண்டு டொனேட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஸ்கூல்ல இந்த பணக்கார பையனுடைய பையன் ஒருத்தன் படிக்கிறான், பணக்கார குடும்பத்தினுடைய பையன் ஒருத்தன் படிக்கிறான். கடந்துகிட்டு இருக்கும்பொழுது அங்க உள்ள teachers என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த பையனை ஒரு நாள் அடிச்சுட்டாங்க. அந்த பையன் நேரா நேரா அப்பாட்ட வர்றான். அப்பா இந்த மாதிரி teachers அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நல்ல தகப்பனா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, teachers அடிக்கிற லெவலுக்கு நீ என்ன தப்பு பண்ற ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனா அந்த தற்கொலை தகப்பன் என்ன பண்ணா அதை கேட்கவே கிடையாது. நேரா என்ன பண்ணிட்டான்னா நேர் டீச்சர்ஸ்ட்ட வர்றான். வந்து என் பையன் நீங்க எப்படி அடிக்க போச்சு அப்படின்ற கேள்வியை கேட்டுட்டு என் பையன் நீங்க அடிச்சதுனால நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற வார்த்தை சொல்லி மன்னிப்பு கேட்க வைக்கிறான் அத்தனை பேருக்கு முன்னாடி. அப்போ என்ன நடந்துருச்சு, அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில அந்த ஸ்டாஃபுக்கு அந்த டீச்சர்ஸுக்கு அசிங்கம் உண்டாயிருச்சு. ஒண்ணு, இந்த பையனுக்கு என்னாச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு கர்வம் வந்துருச்சு மனசுக்குள்ள. நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு அப்பா இருக்காங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணன்ற ஒரு துணிவும் ஒரு திமிர்த்தனமும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட் அதுக்கப்புறம் வந்த ஸ்டூடெண்ட்ஸ்களை யாரும் எந்த பேரண்ட் எந்த டீச்சர்ஸும் கண்டுக்கிறவே இல்லை. அப்படி காலம் ஓடிட்டே இருக்கு. அந்த பையன் டீனேஜ் ஆகுறான். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஒரு கொலை பண்ண ஆரம்பிச்சிடறான். கொலை பண்ணி தெளிவா ஆதாரத்தோட ப்ரூஃப் ஆகி ஆயுள் தண்டனை ஆகி கடைசியில தூக்கு போடுற நிலைமைக்கு வந்துருச்சு. அந்த தூக்குக்கு முந்தின நாள் சொல்லுவாங்க, தெரியும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். உன்னுடைய கடைசி ஆசை என்னப்பா அப்படின்னு அப்போதைக்கு அந்த பையன் கேட்கும் பொழுது அந்த பையன் சொல்றான், எங்க அப்பாட்ட நான் பேசணும் அப்படின்னு. சரிப்பா நீ போய் உங்க அப்பாட்ட பேசிட்டு இருந்தாங்க. அப்பா சந்திக்கிறதுக்கான காரியங்கள் அந்த நேரங்களை ஒதுக்கி கொடுக்கும் பொழுது அவன் அப்பாட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்டான். இந்த 14 வருஷம் யோசிச்சிருந்திருக்கான் அந்த பையன். ஒரே ஒரு கேள்விதான் அப்பா பார்த்து கேட்டிருக்கான். அப்போ அன்னைக்கு டீச்சர்ஸ் என்னை அடிக்கும் பொழுது யாரு மேல தப்பு இருக்கு அப்படின்றத நீங்க கேட்டு அன்னைக்கே என்னைய நீங்க தண்டிச்சிருந்தீங்கன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுக்க மாட்டேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லும் பொழுது என்னுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டீங்க, குட்டிச்சர் ஆக்கிட்டீங்க, என்னுடைய சாவு கிறப்புக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லிட்டு போய் அந்த கடைசி தூக்கு போறான். அப்பதான் அவங்க அப்பாவுக்கு புரியுது நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்றது. அதே போலதான் இன்னைக்கும் சொல்றேன், இது ஹரியானா ஸ்டேட்ல மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்லயும் நடந்துட்டு இருக்கு, நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்துட்டு இருக்கு. என்னைக்கு ஒரு பிள்ளைக்கு தப்பு பண்ணிருக்கும் பொழுது ஒரு தகப்பன் அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்றானோ ஒரு கேவலமான தகப்பனா மாறுறாங்க. இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பசங்களுடைய மனசு கஷ்டப்படுத்து போயிருது, அதெல்லாம் ஒரு மண்ணுமே கிடையாது. அவனுக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு தேவை 18 வயசாகி உன் ஓட்டு மட்டும் எனக்கு வேணும். நான் ஓட்டு போடும்போது உனக்கு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் காசு தருவேன், அதை வாங்கிட்டு ஓட்டு போடு, நீ யோசிக்க விட மாட்டேன் உன்னைய, நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்க. அதுதான் இன்னைக்கு நடந்து வந்துட்டு இருக்கு. எந்த நாட்டுல இவ்வளவு கேவலமான ஒரு சட்டங்கள் இல்லை. சட்டங்கள் இருந்தாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. இப்ப சைனாலாம் பக்கத்துல சைனாலாம் எடுத்துக்கோங்க, அவங்களுடைய கல்வி வரைமுறைகளை பாருங்க, எதன் முறை அவங்க ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய காலம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. அப்ப அது எதுவுமே இல்லாம இருக்கிறதுனாலதான் உலகத்திலேயே அதிகமான இளைஞர் கூட்டம் இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல அதிகமான இளைஞர்கள் ட்ரக்ஸுக்கும் போதைக்கும் அடிமையாக காரணம் நம்ம இந்தியாவில தான். சோ இப்படித்தான். அப்ப எங்க இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஸ்கூல்ல ஸ்டார்ட் ஆகுது. என்னைக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்து பயப்படக்கூடிய காலங்கள் பேரண்ட்ஸ்க்கு வந்துச்சோ டீச்சர்ஸுக்கு வந்துச்சோ அன்னைக்கு விழுந்துட்டோம் நம்ம. ஸோ தயவு பண்ணி சொல்றேன், இனிமேலாவது உங்களுடைய பிள்ளைகள் நல்லா வருங்காலத்துல நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு அடிச்சு திருத்தி ஒழுங்கான ஒரு பாதையில நடத்தும் பொழுது அவன் நல்லா வருவான். இல்லை அப்படின்னா நாளைக்கு ஒண்ணு தூக்கயில போயிட்டு ஒன்னு கொலை பண்ணி நிற்பான், இல்லை கொள்ளையடிச்சு நிற்பான். ஸோ இதை மறந்துடாதீங்க. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். வணக்கம்.